Vanakkam Thainadu. கிளைகள் எங்கே படர்ந்தாலும் வேர் இங்கேதான்.
நேயர் அனுசரணை முறை நிகழ்ச்சிகள் உங்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டுள்ளன. இன்றைய வணக்கம் தாய்நாடு நிகழ்ச்சியின் இந்த பகுதியானது நேயர் அனுசரணை முறையிலே படமாக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் அரியாலை பிரப்பன்குளம் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்திலே வந்து தேர் திருவிழா இன்றைய தினம் இடம்பெறப் போகின்றது. இந்த திருவிழாவினுடைய படப்பிடிப்புக்கு அனுசரணை வழங்குகிறார்கள்.
உலகெங்கும் நேர்கள் பார்க்க போகும் இந்த நிகழ்ச்சிக்கான படப்பிடிப்புக்கு அனுசரணை வழங்குகின்றார்கள் லண்டனில் வசிக்கின்ற திரு ரஞ்சினி ராஜரூபன், திருமதி சந்திராதேவி நடராஜா, திருமதி யசோதா உதயகுமார். இவர்களோடு நோர்வேயில் வசிக்கின்ற திருமதி சுபஸ்ரீ செழியன் ஆகியோர் அனுசரணை வழங்குகின்ற தாய் நாட்டின் இந்த நிகழ்ச்சிக்குள் செல்லலாம் வாருங்கள்.
அரியாலை பிரப்பன்குளம் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தின் உட்பகுதியிலே வந்து வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று சாமியை ஆலயத்தினுடைய உள் வீதியை சுற்றி கொண்டு வந்து இப்போது கோபுர வாயிலை நோக்கி சாமியை கொண்டு வருகிறார்கள். இன்னும் சிறிது நேரத்திலே சாமியை தேரிலேற்றப் போகிறார்கள்.
உலகெங்கும் நேர்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கான படப்பிடிப்புக்கு அனுசரணை வழங்குகின்றார்கள் திரு ரஞ்சனி ராஜரூபன், திருமதி சந்திராதேவி நடராஜா, திருமதி யசோதா உதயகுமார். இவர்கள் லண்டனை சேர்ந்தவர்கள். இவர்களோடு நோர்வேயை சேர்ந்த திருமதி சுபஸ்ரீ செழியன் ஆகியோர்.
நாதஸ்வர ஓசை காதுக்கு இனிமை அளிக்க, தீச்சட்டி ஏந்திய பக்தர்கள் தங்களுடைய நேர்த்திக்கடன்களை தீர்த்து வைக்க அழகிய வண்ண மாலைகள் அணிந்த மகமாரி தாய் இப்பொழுது சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த தேரிலே ஏறிவிட்டார்.
ஆலயங்களில் வந்து தேர் திருவிழா இடம்பெறுகின்ற பொழுது சிதறு தேங்காய் உடைப்பார்கள். அதை போல இப்போது தேர் புறப்படுவதற்கு முன்னர் இந்த மகாமாரி அம்மன் ஆலயத்தில் கூட சிதறு தேங்காய் உடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிதறு தேங்காய் உடைப்பதற்குரிய காரணமே எங்களிடம் இருக்கின்ற தீவினைகளை முற்றாக அழிக்கிறோம் என்று சொல்லித்தான் இந்த சிதறு தேங்காயை உடைப்பார்கள். முரசொலி முழங்க ஆண்கள் ஒரு புற வடத்தை பற்றி பிடித்து இழுக்க, மறுபுற வடத்தை பெண்கள் பற்றி பிடித்து இழுக்க தேர் இருப்பிடத்தை விட்டு மெல்ல மெல்ல இப்போது நகரத் தொடங்கி இருக்கிறது. சாமி தேரிலே அழகாக வலம் வரும் காட்சியைத்தான் எனக்கு பின்னாலே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அரியாலை பிரப்பன்குளம் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்திலே இப்போது தேர் தெற்கு வீதியை நோக்கி மக்கள் அனைவரும் இழுத்துக் கொண்டு வருகிறார்கள். பின்பக்கத்திலே பக்தர்கள் கூட்டம் நிறைய வந்து கொண்டிருப்பதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த அம்மன் அழகிய கோலத்துடன் தேரிலே வருகின்ற காட்சியை பார்க்கின்ற பொழுது மிகவும் அற்புதமாக இருக்கின்றது. இந்த அற்புதம் மிக்க அம்மன் ஆலயம் தோற்றம் பெற்றதற்கு வந்து ஒரு சிறப்பான வரலாறு இருக்கிறது. ஷர்மி, அந்த வரலாற்றை பற்றி கூறுங்கள்.
இந்த ஆலயத்தினுடைய வரலாற்றை எடுத்து நோக்குவோமாக இருந்தால் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலாம் ஆண்டிலே இந்த ஆலயம் ஆரம்பிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த ஆலயம் அமைந்திருக்கின்ற இந்த காணி ஒரே பற்றையும் காடுமாக தான் அப்பொழுது இருந்தது. ஒரு காலம் வந்து சிறுவர்கள் இந்த ஆலயம் இருக்கின்ற வளைவிலே விளையாடி கொண்டு நின்றிருக்கிறார்கள். அப்பொழுது மகமாரி தாய் வயது முதிர்ந்த ஒரு முதியவராக அவர்கள் முன் காட்சி கொடுத்திருக்கிறார். உடனே கூறியிருக்கிறார் அவர் என்ன சொன்னால், நாச்சிமார் வாழ்க, என்று கூறிவிட்டு அவர் மறைந்து விட்டார். உடனே இந்த சிறுவர்கள் பயந்து போய் தங்களுடைய பெற்றோர்களிடம் சென்று குறிப்பிட்டிருக்கிறார், நாங்கள் விளையாடி கொண்டு நின்றிருந்த பொழுது வயது முதிர்ந்த ஒரு முதியவர் வந்து இப்படி கூறிவிட்டு மறைந்து விட்டார் என்று சொல்லி உடனே அவர்கள் பயந்து போய் இந்த இடத்திலே ஆரம்ப காலங்களிலே ஒரு சிறிய நாச்சிமார் சிலையை வைத்து வழிபட்டிருக்கிறார்கள். இப்பொழுது அரியாலையிலே ஒரு பழமையான ஆலயமாக இந்த ஆலயம் இருக்கிறது. இப்படியான வரலாற்றை கொண்டதன் காரணமாகத்தான் நாச்சிமார் ஆலயம் என்று இன்னொரு பெயராலும் அழைக்கப்படுகிறது. பக்தர்கள் பஜனை பாடலை பக்தியுடன் பாட நாதர்சர ஓசை காதுக்கு இனிமை அளிக்க மகமாரித்தாய் இப்பொழுது தேரிலே பவனி வருகின்ற காட்சியை தான் எனக்கு பின்னாலே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உலகெங்கும் நேர்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கான படப்பிடிப்புக்கு அனுசரணை வழங்குகின்றார்கள் லண்டனை சேர்ந்த திரு ரஞ்சினி ராஜரூபன், திருமதி சந்திராதேவி நடராஜா, திருமதி யசோதா உதயகுமார், இவர்களோடு நோர்வேயில் வசிக்கின்ற திருமதி சுபஸ்ரீ செழியன் ஆகியோர்.
ஆலயங்களில் திருவிழாக்கள் இடம்பெறுகின்ற பொழுது தண்ணீர் பந்தல்கள் போடுவார்கள். அந்த நாள்களிலே வந்து சர்க்கரை தண்ணி மற்றது வந்து மோர் தான் வழங்குவார்கள். இப்போதைய காலப்பகுதியை பொறுத்தவரையிலே வந்து அதை விரும்புபவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவென்றபடியால் இப்படி மோர் கொடுக்கிறார்கள் தான். பெரும்பாலும் சர்பத் வேறு பான வகைகளைத்தான் கரைத்து கொடுப்பார்கள். எங்களுக்கு அருகிலே நிற்கிறவர்கள் கூட புலம்பெயர் நாடுகளிலிருந்து நிறைய வருடத்திற்கு பின்பு இந்த ஆலயத்தினுடைய திருவிழாக்கு வந்திருக்கிறார்கள். இப்போது மோர் அருந்தி கொண்டிருக்கிறார்கள். எப்படி இருக்கிறது இந்த மோர் உங்களுக்கு?
இந்த மோர் நல்லா இருக்கிறது. அதே போல் உங்களோட த வணக்கம் தாய்நாடு இதுவும் நல்லா இருக்குது. ப்ரோக்ராமும் மோரை விட நல்லா இருக்கும் கூட போர்.
பொது ஆகவே தண்ணீர் பந்தல் என்று சொன்னாலே ஆலய நிர்வாக சபையினர் அமைப்பார்கள் அல்லது சனசமூக நிலையத்தை சார்ந்தவர்கள் அமைப்பார்கள். எனக்கு பின்னால் பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது. பேஸ்புக் குழுவை சேர்ந்தவர்கள் அமைத்திருக்கிறார்கள். அரியாலை நீர்நொச்சி தாழ்வு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தை சேர்ந்தவர்கள், பிரப்பங்குளம் மகமாரியம்மன் ஆலயத்தை சேர்ந்தவர்கள், அரியாலை சரஸ்வதி சனசமூக நிலையத்தை சார்ந்த பேஸ்புக் குழு நண்பர்கள் இந்த தண்ணீர் பந்தலை அமைத்திருக்கிறார்கள். அதிலும் சிறப்பாக இளநீர் கொடுக்கிறார்கள். பாருங்கள் எவ்வளவு வித்தியாசமாக இருக்கின்றன்னு சொல்லி இந்த இளநீர் கூட எப்படி இருக்கின்றன்னு சொல்லி குடித்து பார்க்கலாம்.
நேயர் அனுசரணை முறை நிகழ்ச்சிகள் உங்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த ஆலயத்தை போல உங்கள் அபிமான ஆலயங்கள், ஆலயத்தில் இடம்பெறுகின்ற திருவிழாக்கள், உங்களுடைய சொந்த கிராமங்கள் என்பன நேயர் அனுசரணை முறையில் இடம்பெற வேண்டுமாயின் நீங்கள் யாழ்ப்பாண தமிழ் ஐபிசி கலையகத்தை அல்லது லண்டன் IBC Tamil கலையகத்தை தொடர்பு கொள்ள முடியும்.
இந்த நிகழ்ச்சிக்கான படப்பிடிப்புக்கு அனுசரணை வழங்குகின்றார்கள் லண்டனில் வசிக்கின்ற திரு ரஞ்சினி ராஜரூபன், திருமதி சந்திராதேவி நடராஜா, திருமதி ஜசோதா உதயகுமார். இவர்களோடு நோர்வேயில் வசிக்கின்ற திருமதி சுபஸ்ரீ செழியன்.
இன்றைய வணக்கம் தாய்நாடு நிகழ்ச்சிக்காக நேயர் அனுசரணை முறை மூலம் படமாக்கப்பட்ட அரியாலை பிரப்பன்குளம் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தின் தேர் திருவிழாவில் இருந்து ஒளிப்பதிவாளர் புவி மற்றும் மதுசனுடன் இணைந்து என்றும் உங்கள் அன்பின் விஷாணி மற்றும்
என்று உங்கள் அன்பின் சர்மி.
அரியாலை பிரப்பன்குளம் ஸ்ரீ மகாமாரியம்மனுடைய ஆசீர் நிச்சயம் புலம்பெயர் நாடுகளிலே வாழுகின்ற எங்களுடைய நேர்களுக்கு கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றோம். வணக்கம் தாய்நாடு நிகழ்ச்சியினுடைய இன்னும் ஒரு பகுதிக்குள்ளே செல்வதற்கு முதல் இப்போது நாங்கள் ஒரு சிறிய விளம்பர இடைவேளை எடுத்துக் கொள்ளப் போகிறோம். இது உங்கள் வணக்கம் தாய்நாடு, எங்களுடன் என்று இணைந்திருங்கள்.
வணக்கம் தாய்நாடு. கிளைகள் எங்கே படர்ந்தாலும் வேர் இங்கேதான்.